வணக்கம் சிறப்பு சிவா ஐயா அவர்களே.
சொல்லுங்கள் Prakash, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள், ஏதோ டாபிக் பேசணும்னு சொன்னீங்க, எதை பற்றி பேசலாம்?
ஆமாம் ஆமாம், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சின்ற சேனலில் பிரபஞ்சத்தை பற்றி நிறையா பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஆனால் வந்து பர்சனலாக உங்களை பார்த்து கிட்டேருந்து பார்த்ததில் என்ன என்ன எனக்கு வந்து தெரியுது அப்படின்னா, நீங்கள் எல்லாமே உங்களோட வேலைகள் எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணுறீங்க.
ம் ஓகே.
அதாவது கட்டுமானத்துறை இன்ஜினியராக இருக்கிறீங்க, அதில் வந்து எப்படி ஒரு பிளான் பண்ணி வீடு கட்டுவீங்களோ அதே மாதிரி தான் வந்து வாழ்க்கையில் ஒரு சேமிப்பாகட்டும், இல்லை ஒரு பிரச்சனையிலேருந்து வெளிவரதாகட்டும், எல்லாமே இந்த மாதிரி பிளான் பண்ணி சொல்லப்போனால் வந்து என்கிட்ட சொல்லிவிட்டு இந்த டேட்டில் நான் கிளியர் ஆகிடும் அப்படின்ட்டு, இந்த ப்ராப்ளம் எனக்கு கிளியர் ஆகிரும், இந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு சேல் ஆகிடும் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம் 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 ம்
எல்லாமே வந்து ஒரு முன்கூட்டியே பிளான் பண்ணி தான் ஒரு சின்ன சின்ன செயல்களை கூட செய்கிறீங்க. இப்போ நாளைக்கு என்ன பிளான் பண்ண போகிறீங்க, நாளைக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு உங்கள்கிட்ட பிளான் இருக்கும்.
ம்
ஆனால் வந்து பிரபஞ்சத்திட்ட கேளுங்க எல்லாமே கொடுக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சின்னு சேனலில் பேசிகிட்டு இருக்கீங்க.
ம் ம்
இந்த பிளானிங்கோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அடுத்தடுத்த கேள்விகளை நான் கேட்குறேன்.
ஓகே. அதாவது Prakash, இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சி அந்த YouTube சேனல் சார்பாக எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதாவது எல்லா வீடியோலையும் நிறைய நான் பேசியிருக்கிறது என்னென்னா, பிரபஞ்சம் எதை கேட்டாலும் கொடுக்கும், நம்ம தான் வாங்குறதில்ல அப்படிங்கிற கான்செப்டை நிறைய இடத்துல நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த பிரபஞ்சம் எதை கேட்டாலும் கொடுக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான பேராமீட்டர்ஸ் அந்த பிளானிங். அந்த பிளானிங் கரெக்டாக இருக்கணும். அப்புறம் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுனா அந்த பிரபஞ்சம் நம்ம கேட்காமலேயே நம்ம தேவைகளை அப்படியே கொடுக்குங்கிறத சிறப்பாக ஒவ்வொன்றா விசாரிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னது பிளானிங். பிளானிங் வந்து ரொம்ப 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 அவசியம். எதுக்காக நம்ம பிளானிங் பண்ணுறோன்னா, அந்த பிளானிங் தான் என்ன ஆகும்னா, நம்ம என்ன ரெஜிஸ்டர் பண்ணுறோமோ அது அப்படியே நம்ம மனசில் ரெஜிஸ்டர் ஆகும். அதற்குண்டான செயல்பாடுகளை நமக்கு ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அது கொடுத்ததுனாலே அதுக்குண்டான வேலையை நம்ம அற்புதமாக செய்யலாம். செஞ்சோன்னா நமக்கு ரிசல்ட் வந்துடும், இவ்வளோ தான். ஸோ அதனால் பிளானிங்கிறது ரொம்ப அவசியம். ஸோ பிளானிங் பண்ணாமல் எந்த வேலையுமே செய்ய முடியாது. வடிவேல் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், எதை பண்ணாலும் பிளான் பண்ணி செய்யணும்னு சொல்லுவார். நம்ம என்ன பண்ணணும்னா மனதளவில் அந்த பிளானிங்கை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
ஆ ம்
ஓகேங்களா? அதாவது பிளானுங்கிறது நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத விட என்ன தேவை அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படியே ஒன் பை ஒன் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதற்குண்டான வேலையை என்ன செய்யணுங்கிறத இந்த பிரபஞ்சம் உணர்த்தும் அப்படிங்கிறது தான் நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு புரிகிற மாதிரி பல இடத்துல நான் சொல்லியிருக்கேன். அந்த பிளானிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஏன்னா பிளானிங் செய்கிறதுனால நமக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடக்கும், அந்த ப்ளஸ் எல்லாம் இருக்குது. அந்த பிளானிங் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிளானிங் அவசியம் பண்ணணும், அது எப்படி பண்ணணுங்கிறது ஷெட்யூல் ஏதாவது தெரியுமா? தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
இல்லை சார், அதாவது நாளைக்கு ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா நம்ம அதுக்கே இன்றைக்கி வந்து அந்த வேலைக்கான ஆயத்த பணிகள், யார் யாருக்கிட்ட நம்ம வந்து பேசணும், யார் யாரை நம்ம வர சொல்லணும், எத்தனை மணிக்கு அந்த வேலையை செய்யணும், என்னென்ன பொருள்கள் அதுக்கு தேவை, இடம், இதெல்லாம் தான் வந்து நம்ம இன்றைக்கே முடிவு பண்ணோம்.
ம் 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 கரெக்டு.
முடிவு பண்ணிவிட்டு அந்த நபர்கள் வந்து அவைலபிளாக இருக்காங்களா, அதாவது அவங்க வந்து நாளைக்கு அவங்க ஃப்ரீயாக இருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கே முடிவு பண்ணோம்.
ம் ம்
முடிவு பண்ணி அவங்களுக்கு தகவல் பரிமாறணும். இந்த அளவுக்கு தெரியும்.
ம்
இதற்கு மேலே வந்து இதெல்லாம் பண்ணிட்டா என்ன நடக்கும், பண்ணலன்னா என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரொம்ப சிம்பிள். ஒரு பாக்கெட் நோட் வச்சுக்கோங்க, இல்லை ஒரு பேனா ஒரு நோட் புக் வச்சுக்கோங்க.
சரி
என்னென்ன வேலையை நாளைக்கு செய்யணுங்கிறத எழுதுங்க.
சரி
அது ஒரு வேலையாக இருக்கலாம், அஞ்சு வேலையாக இருக்கலாம், பத்து வேலையாக இருக்கலாம். அதில் வந்து அந்த வேலை வந்து முக்கியமான வேலையாக இருக்கலாம், இல்லை முக்கியமில்லாத வேலை. எந்த வேலை இருந்தாலும் அந்த பத்து வேலையை ஃபஸ்ட்டு எழுதிருங்க. இதுக்கு பேர் தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பிளானிங்கோட ஃபஸ்ட்டு பாயிண்ட். என்னென்ன வேலை செய்ய போகிறோம், அதாவது என்ன செய்யணுங்கிறத எழுதிடுங்க.
ஓகே.
அந்த ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க, இந்தந்த வேலையெல்லாம் நம்ம செய்யணும்னு எழுதிருங்க. நெக்ஸ்ட் டே இது எதுக்காகனா, எதுக்காக நம்ம இந்த லிஸ்ட்டு போடுறோம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு பத்து வேலை இருக்கலாம், இல்லை ஒரு அஞ்சு வேலை இருக்கலாம். அதை ஃபஸ்ட்டு எழுதி வச்சிட்டிங்கன்னா நம்ம மனசு என்ன சொல்லும்னா ப்ரியாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வேலையை எப்போ செய்யணும், ஃபஸ்ட்டு செய்யணுமா, ரெண்டாவது செய்யணுமா, இல்லை நாளைக்கு செய்யலாமா, இல்லை அடுத்த வாரத்தில் செய்யலாமா, இல்லை அந்த வேலை வேண்டாமா அப்படிங்கிறது அந்த ப்ரியாரிட்டி நம்ம ஒவ்வொன்றுக்கும் கொடுக்க ஆரம்பிப்போம். அந்த ப்ரியாரிட்டியின் அடிப்படையில் அந்த வேலையை நம்ம செஞ்சுருவோம். இந்த ப்ரியாரிட்டி கொடுக்காம இருந்தால் அந்த வேலையை நம்ம மறந்துட்டு அந்த வேலையை மறந்துடுவோம். திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க, ஐயோ நான் நினச்சிட்டு இருந்தேன் சார், ஒரு வாரத்துக்கு முன்னே நான் பண்ணணும்னு நினச்சேன், இன்றைக்கி பண்ண முடியல, I am sorry சார்னு சொல்லுவீங்க. அதனால் அந்த வேலை செய்கிறீங்களோ செய்யலையோ என்னென்ன தேவையான வேலைகள்ங்கிறத எழுதுனீங்கன்னா அந்த வேலை எத்தனை வேலை இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ப்ரியாரிட்டின்னா எந்தெந்த வேலையை நம்ம நாளைக்கு செய்யலாமா, நாளான்னைக்கு செய்யலாமா அப்படிங்கிற ஒரு மனநிலைமை நம்ம எண்ணத்தில் அது ரிஜிஸ்டர் ஆகும்.
ஒரு முடிவு,
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவு கட்டலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலையை செயல்படுத்தலாம்.
அதாவது முன்னாடி செய்யலாமா இல்லை பின்னாடி செய்யலாமா, இந்த வேலை தான் முக்கியமான வேலை, இதை முதல்ல செய்யணும், இதை வந்து பின்னாடி செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்ம முடிவு.
ஆ எஸ், முதல்ல செய்யலாம், இது பின்னால் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுக்கிற கேட்டகரியில் நம்ம இருப்போம்.
ம்
இன்னொன்று இதில் என்ன பார்த்தீங்கன்னா ப்ரோகாஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தள்ளி போடுறது.
தள்ளி போடுதல். ம்
அது என்ன ஆகும்னா, நீங்கள் இது பிளானிங்கில் ஃபஸ்ட்டு என்னென்ன வேலைன்னு எழுதாமல் விட்டீங்கன்னா அந்த வேலையை நீங்கள் தள்ளி போட்டுருவீங்க, அந்த இம்பார்ட்டன்ஸ் போயிடும். அதை பற்றிய ஒரு பொறுப்பற்ற தன்மைக்கே நம்ம போயிடுவோம்.
ம்
நமக்கே தெரியாமல் அந்த வேலையை தள்ளி போட்டுருவோம். சரி இன்றைக்கி இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தது இந்த ப்ரியாரிட்டி ஃபஸ்ட்டு பிளானிங் நான் சொல்லிட்டேன், அதில் ப்ரியாரிட்டி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ரோகாஸ்டினேஷனுங்கிறது தள்ளி போடுற பழக்கம் வந்து போயிடும். நீங்கள் இந்த ரெண்டுமே செய்யலைன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு பொறுப்பற்ற தன்மை நமக்கு வந்துடும்.
இந்த வேலையை செய்யணுமா செய்ய வேணாமா, இது எதுக்கு செய்யணும், ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பற்ற தன்மை. வேறு யாராவது திடீர்னு உங்கள் பெரியவங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையோ இல்லை ஆஃபீஸ் சர்க்கிள்லையோ கேட்டாங்கன்னா, இல்லை இது இதனால் நான் செய்யலை அதனால் செய்யலைன்னு சொல்லிட்டு காரணங்களை நீங்கள் வெளியிலேருந்தே தேடுவீங்க. உள்ளே நீங்கள் தேடவே மாட்டீங்க. நான் தான் காரணம்னு அக்செப்ட் பண்ணாமல் காரணத்தை வெளிப்புறத்துலேயே அவங்க அது கொடுக்கல சார் அதனால் நான் செய்யலை, அவன் எனக்கு ரிமைண்டர் பண்ணல அதனால் இந்த வேலையை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை வெளியில் தேடுவீங்க. இது சின்ன விஷயந்தான். ஆனால் இது என்ன ஆகும்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய தேவைகள், பெரிய நமக்கு பணம் தேவைகள், பொருளாதார தேவை, இல்லை ஏதாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா இது வந்து அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால தான் ஒரு பிளானிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நான் ஒன்றா சொல்கிறேன். சொல்லுங்கள், வேறு ஏதாவது இதில் சந்தேகம் இருக்கா Prakash?
இதில் வந்து ஒரு சில வேலைகளை வந்து நம்ம மறந்துடுறோம். ஒரு சில வேலைகளை நம்ம வந்து மறந்துடுறோம். அது முக்கியமாக வந்து இந்த பர்சனல் வேலைகளை வந்து மறந்துடுறோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் வேலைகளை செஞ்சுருவாங்க, முக்கியமான வேலையை மறந்துடுவாங்க. ஒரு வேலை அப்படின்ட்டு நாளைக்கு ஒரு வேலையை பிளான் பண்ணுறோம், அந்த வேலையை ஆரம்பிக்கிறோம், அந்த வேலை முடியறதுக்கே வந்து நம்மளுக்கு வந்து அந்த நாளே முடிஞ்சு போயிடுது. இந்த மாதிரி சமயத்துலலாம் அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது?
இல்லை இல்லை அதனால தான் நான் என்ன சொன்னேன், ஃபஸ்ட்டு என்ன வேலை செய்யணுமோ எழுதிருங்க.
சரி
அந்த வேலையை நாளைக்கே செய்யணும்னு அவசியம் கிடையாது.
சரி.
நாளான்னைக்கு செய்யலாம், அடுத்த நாள் செய்யலாம், இல்லை ஒரு வாரம் கழித்து செய்யலாங்கிறது எப்போ உங்களுக்கு தெரியும்னா அந்த எழுதுனா தான் தெரியும். ஒரு பத்து வேலை எழுதுறீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஓ இந்த வேலை வந்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பண்ணலாம், இந்த வேலை ரெண்டு நாளுக்கு அப்புறம் பண்ணலான்னு தெரியும்.
ம். ஓ
இன்கேஸ் ரெண்டு நாளாக அந்த வேலையை செய்யலைன்னா என்னடா இதை நம்ம செய்யலையே, இது இன்னைக்காவது செய்யணுங்கிற அந்த ரெஜிஸ்டர் உங்கள் மனசுக்கு சொல்லும். அதனால தான் அந்த எழுதுகிற பழக்கத்தை கொண்டு வாங்கன்னு சொல்கிறேன்.
ஓ
அப்போ தான் நமக்கு ப்ரியாரிட்டி, இந்த வேலை அவசியம் வேணும் வேண்டாங்கிறத தெரியும். ஒரு ரெண்டு மூணு நாளாக ஒரு வேலை இருக்குது, நீங்கள் செய்யவே இல்லைங்கன்னா அந்த வேலை நமக்கு ப்ரியாரிட்டி இல்லைன்னு நம்ம போயிடலாம்.
ம் ப்ரியாரிட்டி இருக்குன்னா அதை முதல்ல செஞ்சிடலாம்.
அதை முதல்ல செய்யலாம்.
ஹை ப்ரியாரிட்டிக்கு வந்துடும்.
ஹை ப்ரியாரிட்டிக்கு வந்துட்டு கொடுங்க.
அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த வேலையை முதல்ல செஞ்சிடலாம்.
ஒவ்வொரு நாளும் அந்த வேலை முடித்த வேலையை அடிச்சிடுங்க.
ம்
அதை நம்ம செஞ்சிட்டோம்னா அதுக்கடுத்து என்ன வேலை இருக்கோ அதை எழுதிட்டே வாங்க. ஒரு நோட்டில் ஒரு ஒன் வீக் நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே ஏன் இந்த வேலையை நமக்கு செய்யலைன்னா அதுக்கு ரிசல்ட் வந்துடும். ஏன் இந்த வேலையை உடனே செஞ்சோங்கிற மனநிலைக்கு நம்ம வர்றதுனால ப்ரியாரிட்டி பேசிஸில் நம்ம தேவையின் அடிப்படையில் எல்லா வேலையுமே நம்ம சிறப்பாக செய்யலாம். அதே மாதிரி இன்னொன்று இந்த இடத்துல சொல்லணும், இந்த பிளானிங் பண்ணும்பொழுது நீங்கள் ஒர்க்கை எழுதலை, எழுதாமல் விட்டுறீங்க, அது என்ன ஆகும்னா நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தூங்குற நேரங்கள் அதிகமாகிடும். ஏன்னா ஒர்க்கு என்னங்கிறது உங்கள் மனசுக்கு தெரியும், ஆனால் அதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணல, என்னன்னு எழுதலைங்கும்போது ஒரு டிவி பார்க்குறது, ஒரு நம்ம WhatsApp இன்றைக்கி செல்லு எல்லார்ட்டையுமே இருக்குது, ஆ ரீல்ஸ் பார்க்குறது.
ஆமாம், நம்ம ஃப்ரீ ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சிருவோம்.
பார்த்தீங்கன்னா ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உங்களுக்கு அதுக்குள்ளேயே போயிடுவீங்க. என்ன வேலை செய்யணுங்கிறதுக்கு உங்கள் மனசுக்கு தெரியும், ஆனால் இதுக்குள்ளே போகிறதுனால உங்களுக்கு தெரியாது. டிவி பார்த்துட்டு இருக்கிறது, அதாவது கேம் விளையாடுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளை டைவர்ஷன் ஆக்கிறதுக்கு இந்த பிளானிங் இல்லைன்னா அதில் நிறைய போயிடுவோம். திடீர்னு ஆறு மணி ஆகிடும், என்னடா மதியானம் நம்ம அவர்கிட்ட வரேன்னு சொல்லியிருக்கோமே, சரி பரவாயில்ல அந்த வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி நீங்கள் தள்ளி போட்டுருவீங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்மளோட கான்ஃபிடென்ஸ் மற்றவங்க கிட்ட குறையும், நம்மளாலே அந்த வேலையை செயல்படுத்த முடியாது. ஒரு வேலை செய்கிறீங்க இல்லை ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த ஆர்டர் நமக்கு வராமல் போயிடும். அதனால் நம்ம எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் எழுதுங்க, அதுக்கு தள்ளி போடுற பழக்கத்தை தள்ளுங்க, அதில் என்ன வேலை செய்யணும்னு பாருங்கள். இது என்ன ஆகும்னா, இது கரெக்டாக செய்யலைன்னா அது சோம்பேறித்தனம் ஆகிடும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினஞ்சு மணி நேரம் தூங்குற ஆளும் இருக்காங்க. காரணம் என்னென்னா என்ன செய்யணும் இல்லை எல்லாமே மனசுக்குள்ளே இருக்கும். அந்த பிளானிங் வடிவில் பண்ணாதனால அவங்களால அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. கடைசியில் என்ன சொல்லுவாங்க, எனக்கு இறைவன் எதுவுமே செய்யலை, இந்த பிரபஞ்சத்திட்ட நான் நான் எல்லாமே கேட்டேன், நான் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது ஒன்றுமே இருக்காது. இந்த பிளானிங்கிறது வந்து பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆகிறதுக்கு முக்கியமான செயல்பாடுகள் எக்ஸிக்யூஷனில் ஃபஸ்ட்டு பிளானிங் தான். இதுக்கப்புறம் ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாம். பட் பிளானிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த பிளானிங்கை பண்ணிட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யணுங்கிறத அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம செயல்படுத்தும் போது அது ரிசல்ட்டை நோக்கி பயணம் செய்யும். நம்ம பேசிக் இங்கேயே நம்ம ஒன்றும் செய்யலைன்னா நம்ம செய்கிற வேலைகள் ஒரு முடிவு வந்து தெளிவாக இருக்காது. இவ்வளோ தான் கான்செப்ட். புரிஞ்சிருக்கா Prakash?
நல்லா புரிஞ்சுதுங்க ஐயா.
ம்,
இதில் வந்து நான் ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்கிறேங்க. இந்த பிளானிங் பண்ணணும் அப்படின்னா அந்த வேலை வந்து நம்ம கைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது.
சொல்லுங்கள்.
அதாவது இந்த நேரத்தில் இந்த வேலை இருக்குது அப்படின்னு நம்ம அதை எதிர்பார்த்து போகிறோம். மனநிலையே வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்குது. நம்ம அதை ஒரு நம்ம அதை ஆளுமை பண்ணுற மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா பிளான் பண்ணல அப்படின்னா ஒரு முக்கியமான வேலை டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது, ஐயோ நம்ம அந்த வேலையை முடிக்கலையேன்னு ஒரு பதட்டம், பயம், ஒரு அவசரம்,
ஒரு பயம் வந்துடும், ஒரு பதட்டம் வந்துடும். காரணமே அதுதான். ஏன்னா நம்ம ஒரு வேலையை பிளான் பண்ணிட்டா இந்த வேலையை நாளைக்கு செய்யலான்னு கேட்டு அந்த கன்சர்ன் பர்சன் கிட்ட நம்ம பேசுகிறோம். அவங்க நாளைக்கு இல்லை சார் நாளான்னைக்கு பார்த்துக்கலான்னா அந்த லிஸ்ட்டு வந்து அந்த லிஸ்ட்டில் அடுத்த நாள் போட்டுருவீங்க. அப்போ உங்களுக்கு அந்த பயம் இருக்காது. ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷனோ நீங்கள் பேஸ் ஒர்க் மனசுக்குள்ளேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். நீங்கள் அதை எழுதாததுனால திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி என்னடா மச்சான் செவ்வாய்க்கிழமை வர சொன்னேன் புதன்கிழமை வர சொன்னேன் என்னாச்சுன்னா, ஐயோ நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலடா, நான் இன்றைக்கி மறந்துட்டேன், நாளைக்கு பார்க்கலாம் நாளான்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளோட அந்த தள்ளி போடுற பழக்கம், அந்த கேரக்டர் வைஸ் நம்மளோட எண்ணங்கள் பார்த்திங்கன்னா மனசில் மாறிடுது. ஏன்னா பழக்கமாகிடும்.
அது ஒரு பழக்கமாகவே கூட மாறிடுது.
அது ஒரு பழக்கமாகிறதுனால என்ன சொல்லிடுவாங்க, ஓ இவன் சிவகுமார்னா இப்படி தான், அவன் சொல்லுவான் அதை செய்ய மாட்டான், இதே இதில் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
அதே நீங்கள் இந்த பர்ஃபெக்ஷன் ஆக ஆக என்ன ஆகும்னா, இந்த பர்ஃபெக்ஷனாக இருக்கிற ஆளுங்களை தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் கேட்டீங்க பிரபஞ்சத்தை பற்றி இதை கோரிலேட் பண்ணதுனால நான் சொல்கிறேன்.
ம் ம்
நீங்கள் இந்த வேவ்லென்த்துக்கு நீங்கள் செட் ஆனால் இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி இதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு உண்டான ஆளுங்களை மட்டும்தான் நமக்கு கொடுக்கும். அதில் நீங்கள் பாசிட்டிவ் வைப்பில் நிறையா இருந்தீங்கன்னா அதற்குண்டான ஆளுங்கள் தான் உங்களை வந்து பார்ப்பாங்க.
அதை நீங்கள் ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம். இன்னும் என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா சில வீடியோஸ்க்கெல்லாம் உண்மை சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா பிளானிங் பண்ணிங்கன்னா அந்த வேலை செய்யலாம் நினைக்கும் பொழுது அந்த நபர்களே நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஸோ இதை நீங்கள் செயல்படுத்தினா உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்.
ம் ம். ஓகே.
வேறு என்ன சந்தேகம் பிரகாஷ்?
சரிங்க சார். பிளானிங்கை பற்றி ரொம்ப நல்லா அருமையாக சொல்லிட்டீங்க.
இல்லை இல்லை இந்த இடத்துல இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லுங்கள், மறந்ததையெல்லாம் சொல்லிவிடுங்க.
இந்த பிளானிங்கில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செஞ்சுருப்பாங்க, ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் செலவு பண்ணியிருப்பாங்க.
ம்.
கடைசியில் என்னடா இன்றைக்கி என்ன வேலை செஞ்சேன் என்னன்னு கேட்டால், என்னென்ன தெரில சார், டைம் போனதே தெரில, ஆறு மணி ஆயிடுச்சு, என்ன செஞ்சேன்னு தெரிலம்பாங்க.
ஆமாம்.
அது என்ன சொல்லுவாங்கன்னா அன்ப்ரொடக்டிவ் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த வேலை அந்த இடத்துல அவன் இருந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
பிளான் பண்ணியிருந்தால் அதை செஞ்சுருக்க வேண்டியதில்லை.
ம்.
இவன் பிளானும் பண்ணுறதில்ல, எழுதுறதும் இல்லை, ப்ரியாரிட்டியும் கொடுக்கறதில்ல.
ம்.
அதனால் தள்ளி போடுற பழக்கம் வந்துடும். ஏதோ அந்த இடத்துல நம்ம நின்னோம், அந்த வேலையை பார்த்தோம் அப்படின்னு தான் இருக்குமே ஒழிய அவனோட ரிசல்ட் அந்த அவுட்புட் அவன் என்ன தேவைன்னு நினைக்கிறானோ அது அவன் மனசில் ரெஜிஸ்டர் ஆகாது. ஸோ தேவையில்லாத வேலையில் நம்ம போய் உட்கார மாட்டோம். இந்த தேவையில்லாத வேலையில் உட்காரதுனால நம்ம மனநிலை என்ன ஆகிடுதுன்னா, இந்த பிரபஞ்சம் ஸோ இவன் தேவையில்லாத வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு அதற்குண்டான செயல்பாடுகளே நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிரபஞ்சத்தோட, இந்த இறைத்தன்மையோட, இல்லை நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதோட கனெக்ட் ஆகணும்னு சொன்னீங்கன்னா பிளானிங் ரொம்ப முக்கியம். சிறப்பாக பிளானிங் செஞ்சிங்கன்னா, அடுத்தடுத்த வழிகள் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஈஸியாக இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடலாம். ஒன்ஸ் கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா ரிசல்ட் நம்ம கேட்க வேண்டியது இல்லைங்க. நான் என்ன தேவைன்னு கேட்குறோமோ அது ஒவ்வொன்றா அதில் கிளிக் ஆகிட்டே இருக்கும், அது வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் கான்செப்ட். வேறு ஏதாவது டவுட் இருக்கா பிரகாஷ்?
இல்லைங்க, பிளானிங்கை பற்றி சிறப்பாக சொல்லிட்டீங்க.
ஆ,
ம், எல்லா வேலைகளையும் இனிமேல் பிளான் பண்ணியே செஞ்சிடுவோம். முடிச்சுக்கலாங்க ஐயா.
சிறப்பாக பண்ணுங்கள்.
சரிங்கய்யா.
உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம் இருக்குது, இல்லை சார் நான் இப்படி பிளான் பண்ணுறேன், இதில் எப்படி என்னால் எக்ஸிக்யூட் பண்ண முடியலன்னா நம்பர் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க.
ம். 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 ஆமாம், அதில் வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க.
ஏன்னா நீங்கள் எடுத்த உடனே எல்லாம் பண்ணுறீங்கன்னா ரொம்ப வேகமாக பிளானிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணிடுறீங்க.
ஓகே.
ஏன்னா நான் ஒரு வேலையில் இருப்பேன், உடனே நான் எடுக்க முடியாது.
ம்.
அதனால் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பேசுகிறேன். பேசிவிட்டு எப்படி செயல்படுத்தலாம் என்னங்கிற வழிமுறைகளை சிறப்பாக சொல்கிறேன். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க, சார்ஜஸ் எதுவும் கிடையாது. அதை இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன்.
சரி.